வணக்கம் நண்பர்களே. ரொம்ப கம்மியான பக்கத்தில் ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான நாவல் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த புக்கு உங்களுக்கு தாங்க. எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமாருடைய பன்றி வேட்டை அப்படிங்கிற ஒரு நாவல் சமீபத்தில் அவரால் எழுதப்பட்டிருக்கு. அந்த நாவல் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்காக மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமான ஒரு லைஃப்பை வந்து அவர் அதில் சொல்லியிருக்கிறாரு. அதாவது பளியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழங்குடி மக்களுடைய வாழ்க்கையை வந்து இதில் எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஜமீன் பரம்பரை அந்த பழங்குடியின மக்களை அடிமைப்படுத்தி வச்சு பல நூறாண்டுகள் கொடுமைப்படுத்தி வச்சிருக்கிறத இந்த நாவலில் விவரிக்கிறாரு. சரி, அந்த மக்களை தான் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா அந்த மக்களுடைய தெய்வத்தையும் அந்த ஜமீன் பரம்பரை திருடி வச்சுக்கிறாங்க. அப்படி திருடி வைக்கும் பொழுது இப்படி ஒரு தலைமுறையில அந்த ஜமீனுக்கு ஒரு சாபம் கிடைக்குது. 100 ஆண்டுகள் கழிச்சு உங்க ஒட்டுமொத்த ஜமீனும் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு சாபம் கிடைக்குது. அந்த 100 வருஷம் கழிச்சு உண்மையாகவே அந்த சாபம் பலிக்குதா, அந்த ஜமீன் அழிந்து போகுதா, அந்த மக்கள் விடுதலை அடையிறாங்களா அப்படிங்கிறது தாங்க மீதி கதை. இதுல வேட்டையை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயமா அந்த பன்றி வேட்டையை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கதை பன்றி வேட்டையில தொடங்கி பன்றி வேட்டையிலே முடியுது. இறுதியில அந்த மக்கள் சுதந்திரம் அடையிறாங்களா அப்படிங்கிறது தான் இந்த நாவலில் ஒரு டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்கிறாங்க. கூடவே அந்த காடு, அந்த காட்டு வாழ்க்கை, அங்கே வாழக்கூடிய உயிரினங்கள், அந்த காட்டினுடைய தன்மை எல்லாத்தையுமே நம்ம நேரில் இருந்து ஒரு அனுபவிச்ச மாதிரியான ஒரு ஃபீல் நமக்கு இந்த நாவல் படித்து முடிக்கும்போது கிடைக்கும். நிச்சயமாக அந்த நாவலை நீங்கள் வந்து வாங்கி வாசிக்கணும். நன்றி.